அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் 2025ஆம் ஆண்டு முடிவதற்குள் ஆண்டியையும் அரசனாக்கும் ராகு கேது. இந்த ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக தனுசு ராசினியர்களான உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கு, சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசினியர்களான உங்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது சிம்மத்தில் கேதுவும் கும்பராசியில் சனி பகவானோடு ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கின்றன. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக தனுசு ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில தனுசு ராசியை சேர்ந்த மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் இணைந்துள்ள சனி மற்றும் ராகுவினால் இத்தருணங்கள்ல பல நன்மைகள் ஏற்பட இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. குடும்ப சூழ்நிலை மன நிறைவை தருங்க. தாயினுடைய ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. இத்தருணங்கள்ல எந்த ஒரு முயற்சியை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் தாயினுடைய ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. குரு பகவானுடைய சுப பார்வை சனி மற்றும் ராகுவிற்கு கிடைப்பது மேலும் சிறந்த யோக பலன்கள் அளிக்க இருக்குதுங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழ இருக்கு. திருமண முயற்சிகள்ல நல்ல ஒரு வரன் அமையுங்க. இவ்வளவு நாட்களாக திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் தனுசு ராசினியர்களுக்கு இந்த முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டங்கள்ல திருமண வயதில் நல்ல ஒரு பெண் அல்லது பிள்ளைகள் இருந்தாங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையிருக்கு. அந்நிய நாட்டில் வேலையில் இருந்து வரும் பெண் அல்லது பிள்ளை அல்லது மாப்பிள்ளையின் வருகை குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் ஏற்படுத்துங்க. குறிப்பாக வேலைக்கு முயற்சித்து வரும் பெண் அல்லது பிள்ளைக்கு மனதிற்கு பிடித்த நிறுவனத்தில் பணி உத்தரவு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. தனுசு ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உலகில் பிறந்த அனைவருக்கும் உத்தியோகக்காரகரான ஜீவனக்காரகரான சனி பகவான் தாங்க. அவர் உயர்ந்த சுபபலத்துடன் ராகுடன் சேர்ந்து சஞ்சரிப்பது வேலையில் சிறந்த முன்னேற்றம் ஏற்படவிருப்பதை உறுதி செய்துங்க. பலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வும் புதிய சலுகைகளுடன் இடமாற்றமும் ஏற்பட இருக்கு. வெளிநாடு செல்லும் ஆர்வம் இருந்துச்சு அப்படி அவை நிறைவேறுங்க. அலுவலகத்தில் அனைவருடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. தற்காலிக பணியில் உள்ளவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குதுங்க. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் இடைத்தரகர்களை நம்பி பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம் என்பதை கிரகங்களில் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல தனுசு ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலைகள் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இவ்விரு துறைகளுமே சனி பகவானுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. ராகுவும் சனியும் நட்பு கிரகங்களாவர். இவ்விருவருமே கும்பராசியில் சேர்ந்திருப்பது தொழில் மற்றும் வியாபார அபிவிருத்தி உதவிகரமாக இருக்குங்க. போட்டிகள்ல தீவிரம் குறைய இருக்கு. அதே போல் சந்தை நிலவரம் சாதகமாக மாறுங்க. உங்களுடைய பொருட்களுக்கு நல்ல ஒரு விலை கிடைக்க இருக்கு. இதன் காரணமாக தனுசு ராசி நேயர்களான உங்களுக்கு லாபம் அதிகரிக்குங்க. இவ்வளவு நாட்களாக எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் இருந்த தொழில் மற்றும் வியாபாரத்தில் இனி வரும் காலங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம புதிதாக கிளை ஆரம்பிப்பது சம்பந்தமான முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. இந்த முயற்சிகளுக்கு நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் அரசாங்கத்தினுடைய ஆதரவும் உங்களுக்கு கை கொடுக்குங்க. தனுசு ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி ராகு இருவரும் சனி பகவானுடைய ஆட்சி வீட்டான கும்பத்தில் இணைந்திருப்பது உங்களுடைய ராசிக்கு ஹம்ச யோகம் இருக்கிறது என்பதை தெளிவுபடுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம அற்புதமான இந்த தருணங்கள்ல சூட்சம ரகசிய அம்சங்களை விவரிக்குது. இசை கலைஞர்கள், பரதநாட்டிய பெண்மணிகள், ஆன்மீக உபன்யாசர்கள், எழுத்தாளர்கள் ஆகியோருக்கு சிறந்த யோக பலன்கள் ஏற்படும் நேரமாகவும் ஒரு சில வெளிநாடுகளுக்கு சென்று அங்கு நடைபெறும் கலை நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கும் வாய்ப்பும் கிடைக்க இருக்குதுங்க. இதனால் உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகரிப்பது மட்டுமல்லாமல் வருமானமும் அதிகரிக்க இருக்குதுங்க. அதனால் உங்களுடைய ஆடம்பர செலவுகளை நீங்கள் குறைத்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லைங்க. அந்த அளவிற்கு உங்களுக்கு வருமானம் இருந்து கொண்டே இருக்கும் என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. மொத்தத்துல கைக்கு கிடைத்த வாய்ப்புகள் கை நழுவி போன பட்சத்தில் மீண்டும் அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வந்து கிடைக்க இருக்கு. அதே போல் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பேச்சு திறமையும் சமயோஜித ஆற்றலையும் பிரகாசிக்க செய்வார்கள். சனியும் ராகுவும் மேல்மட்ட தலைவர்களின் ஆதரவு உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. உங்களுடைய ஒவ்வொரு தனி முயற்சியால் பல பிற கட்சி தொண்டர்கள் நீங்கள் உள்ள அரசியல் கட்சியில் சேர்வார்கள். உங்கள் மீதுள்ள அபிமானத்தினால் ஒரு சிலருக்கு புதிதாக தனி கட்சி ஒன்றை உருவாக்கும் வாய்ப்பும் கிடைக்க இருக்குதுங்க. இந்த முயற்சிகளுக்கு வெற்றியும் கிடைக்க இருக்கு. அதே போல தனுசு ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்தவரை இத்தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது படிப்பில் ஆர்வம் அதிகரிக்குங்க, உற்சாகம் மேலிட இருக்கு, நினைவாற்றல் அதிகரிக்கும், நற்குணங்களும் நற்சிந்தனைகளும் கூடிய நல்லொழுக்க பழக்க வழக்கங்களும் உள்ள மாணவர்களின் சேர்க்கை ஏற்படுங்க. அதே போல் வெளிநாடு சென்று செயற்கை அறிவு போன்ற தனி சிறப்பு வாய்ந்த துறைகளில் படிப்பதற்கு வழிவகை செய்வார்கள். உங்களுடைய ராசிக்கு சுபபலம் பெற்றுள்ள சனியும் ராகுவும் தைரியமாக அனுப்பி வையுங்க. அது மட்டும் இல்லாம மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை எண்ணோற்றாக்கும் கொல் எனும் சொல் எனும் வள்ளுவ பெருந்தகையின் சொல்லிற்கேற்ப புகழ் சேருங்க. இதை அனுபவத்தில் உங்களால் காண முடியும். அதே போல விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் உழைப்புக்கேற்ற விளைச்சலை தருவதற்கு தயங்க மாட்டார்கள். ராகுவும் சனி பகவானும் அவர்கள் இருவரும் உங்களுக்கு உதவிகரமாக அமைந்திருப்பதால் நல்ல விளைச்சலை பெற்று தருவார்கள். பலருக்கு நவீன விவசாய வசதிகள் கிடைக்க இருக்கு. மோட்சக்காரகரான கேதுவினால் கால்நடைகளுடைய பராமரிப்பில் செலவுகள் அதிகரிக்குங்க. இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. வயல் பணிகள்ல நல்ல ஒரு வருமானம் கிடைக்க இருக்கு. இதனால் குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய ஒரு தருணமாக தான் ராகு மற்றும் கேதுவினுடைய நிலை அமைஞ்சிருக்குதுங்க. தனுசு ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய நிலையின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கும்பராசி தனுசு ராசியினருக்கு சுபபலனை அளிக்கக்கூடிய ராசியாகும். அங்கு ஏற்பட்டுள்ள சனி மற்றும் ராகுவினுடைய சேர்க்கை மிகவும் அனுகூலமான கிரக இணைப்பாகுங்க. குறிப்பாக வேலைக்கு சென்று வரும் தனுசு ராசி பெண்மணிகளுக்கு லாபகரமான ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். உங்களுடைய முயற்சிகள், எதிர்காலத்திற்கான திட்டங்கள் ஆகிய அனைத்திலும் வெற்றி நிச்சயம் கிடைக்க இருக்குதுங்க. பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள், நீதிமன்ற வழக்குகள் ஆகியவை உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. இத்தருணங்கள்ல நீங்க எந்த ஒரு முயற்சியை மேற்கொள்ள வேண்டாம். நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை தோறும் அருகில் திருக்கோவிலுக்கு தவறாமல் சென்ற தீபத்தில் சிறிது நெய் அல்லது எண்ணெய் சேர்த்து வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது.